Welcome to Kanishka real estate. இதுதாங்க கும்பகோணம் மகாமக குளங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற வீடு பார்த்திங்கன்னா அந்த மகாமக குளத்துலேருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குதுங்க. இப்போ தான் மொதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. இப்போ தான் ஃப்யூச்சரில் போடுற வீடியோலாம் உங்களுக்கு ரிசீவ் ஆகுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு ஓட்டு வீடு தாங்க பார்க்க போகிறோம். இதுதாங்க அந்த வீடு. இந்த வீடு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் மகாமக குளம் மாத்திகேட்டில் இருக்குதுங்க. இதுதாங்க இந்த வீட்டுக்கு போகிறதுக்கான பாதை. இந்த வீட்டை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா சவுத் ஃபேஸுங்க, தெற்கு பார்த்த மனைங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா 2 போர்ஷனாக இருக்குதுங்க. இது ஒரு போர்ஷனுங்க, பக்கத்தில் இருக்குது பார்த்தீங்கன்னா அது ஒரு போர்ஷனுங்க. 2 போர்ஷனாக இருக்குதுங்க. இந்த வீட்டோட சதுரடி பார்த்தீங்கன்னா 23 அடி அகலமும் 50 அடி நீட்டும் இருக்குதுங்க. டோட்டல் 1150 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் மகாமக குளம் இருக்குதுங்க. Government women's college, bus stand எல்லாம் பக்கத்துலேயே இருக்குதுங்க. இந்த வீட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 20 லட்சங்க, நெகோசியபிள் தாங்க. இதாங்க மெயின் ரோடு. இது ஒரு ரோடுங்க. இது ஒரு போர்ஷனுங்க. போர் வசதியெலாம் இருக்குதுங்க இந்த வீட்டில். இது காமன் டாய்லெட்டுங்க. இது போன்று உங்களுடைய வீடு, மனை, நிலம், தோட்டம் சேல் பண்ணணுன்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். கும்பகோணம் மற்றும் தமிழ்நாடு முழுவதும் சிறந்த முறையில் விற்றுத்தரப்படும். Thanks for வாட்சிங் அவர் வீடியோ.